திருவண்ணாமலை நகரம் அப்படின்னு சொன்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக நகரமாக அறியப்படக்கூடிய ஒரு நகரம். அப்போ திருவண்ணாமலை நகரம் ஆன்மீக நகரம் இல்லாம வரலாற்று ரீதியாக நிறைய ஆவணங்கள் வந்து நீங்க நிறைய இப்போ இந்த நடுகற்களாக இருக்கலாம், நீங்க கல்வெட்டுகளாக நிறைய நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. இப்படி இந்த கல்வெட்டுகள் ஆய்வின் அடிப்படையில திருவண்ணாமலை எவ்வளவு முக்கியமான ஒரு நகரம் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல?
நிச்சயமா திருவண்ணாமலை வந்து ஒரு முக்கியமான நகரமாக இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, 100 ஆண்டுகளாக ரொம்ப பிரபலமாக பேசுகிறோம். திருவண்ணாமலைக்கு இந்த முக்கியத்துவம் வர்றதுக்கு முதல் காரணம் வந்து இதனோட லேண்ட்ஸ்கேப், நில அமைப்பு தான். ஏன் திருவண்ணாமலை வந்து மற்ற ஊருங்களை விட ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு 3 காரணம் அல்லது 4 காரணங்களை சொல்லலாம். ஒன்று, இங்கே இருக்கிற ஒரு மலை. இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதி தான். திருவண்ணாமலைங்கிறது பார்க்க தனியாக இருந்தாலும் இது கிழக்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதி. பர்வதமலை இதெல்லாமே அதனோட மலை தான். அந்த மலை வந்து அந்த மலை இருக்கிற இடங்கள்ல ஒரு பெரிய நகரம், ஒரு ஊர் உருவாகி, அந்த ஊரில் ஒரு பெரிய கோயிலும் உருவாகி, அந்த ஊரில் ஒரு பெரிய காடும் மலைக்கு மேற்கு பக்கம் உருவாகி, அது அந்த காடு மலையை சேர்த்து சுற்றுற மாதிரி ஒரு வழியும் உருவானது வந்து ஒரு இயற்கையோட கொடை. இது நாலும் கோயின்சிட் ஆகிற ஒரு ஊர் தமிழ்நாட்டில் கிடையாது. இயல்பாக இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் பார்த்தேன், எந்த ஊர் எடுத்தாலும் இதில் ஒன்றோ ரெண்டோ தான் கிடைக்கும். இப்போ மதுரைன்னா கோயில் மட்டும்தான். நம்ம திருச்சீரலைவாயின்னு சொல்றது திருச்செந்தூரில் போனோம்னா கடலும் கோயிலும் கிடைக்கும். பழனியில் போனோம்னா மலை, இயற்கையான அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த நாளும் கிடைக்கிற ஒரு ஒரு நில அமைப்பு நமக்கு கிடைச்சது. இது திருவண்ணாமலையை பல்மடங்கு அதனோட பெருமையை உயர்த்ததுக்கு காரணம்ன்றது நீங்களே பார்க்கலாம் வீடியோவில். எந்த ஊருக்கும் இல்லாத ஒரு அழகியலான ஒரு ஒரு காட்சி கிடைக்கிறது திருவண்ணாமலைக்கு தான். இந்த காட்சி நமக்கு இல்லை, திருஞான சம்பந்தர் காலத்திலிருந்தே இதை பார்த்து வியந்து அழகான அந்த வரிகள்லாம் அவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு 1400 ஆண்டுகளாகவே எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு மலை. அந்த மலை தான் அதனோட பிரதானம். அதுலேருந்து தான் மற்றதெல்லாம். இன்னொன்று, திருவண்ணாமலை வந்து நம்ம வரலாற்று ரீதியில் திருவண்ணாமலைக்கு நமக்கு முதல்ல எவிடன்ஸாக கிடைக்கிறது வந்து வரலாற்று ரீதியில் இலக்கியங்கள்லேருந்து தான் கிடைக்குது. திருஞான சம்பந்தரோட தேவாரம் தான் நமக்கு வந்து திருவண்ணாமலை அப்படின்ற ஊர் பற்றிய முதல் தரவாக கிடைக்குது. அவரோட காலம் வந்து 7ஆம் நூற்றாண்டு பிற்பகுதி, அதாவது 650க்கு பிறகு. அவர் காலத்தில் தான் திருவண்ணாமலை பற்றி அவர் பதிக்கம் பாடியிருக்காரு. அந்த பதிக்கத்தில் திருவண்ணாமலையை இறைவனாக நினச்சி பாடியிருக்காரு. அந்த மலையோட இயற்கை அமைப்பு, அங்கு மேகம் திரண்டு நிற்கிறது, அதில் வந்து அருவி மாதிரி வரக்கூடிய தண்ணீர், அங்கு ஆணிரைகள் இருக்கிறது உட்பட அவர் ரொம்ப தெளிவாக அந்த காட்சிகளெல்லாம் கொடுத்துருக்காரு. இந்த ஆணிரைகள் அல்லது அந்த மாதிரியான ஒரு ஒரு நேச்சுரலான ஒரு கிராமம் போல இருந்த இந்த திருவண்ணாமலைக்கு அப்படியே பின்னாடி இருக்கக்கூடிய தண்டராம்பட்டு செங்கம் பகுதியில் இவருக்கு முன்னாடி 100 வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே ஒரு பெரிய அளவிற்கான இனக்குழுக்கள் வாழ்ந்த ஒரு பகுதி இருந்திருக்கு. ஸோ அந்த தண்டராம்பட்டு செங்கம் இந்த அது எந்த பகுதின்னா ஜவ்வாது மலைக்கும் கல்வராயன் மலைக்கும் இடைப்பட்ட ஒரு கணவாய். இந்த கணவாய் வரலாற்று நோக்கில் எப்படி பார்க்கணும்னா தொண்டை மண்டலத்துக்கும் தகடூர் நாட்டுக்கும் போகக்கூடிய ஒரு வழி. ஸோ அந்த காலத்தில் இது இந்த வழி கடந்து தான் தகடூர் நாடு போகணும். அதுவும் சங்க காலத்தில் புகழ்பெற்ற அதியமானோட நாடு. இது இங்கே சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை பாடிய காஞ்சிபுரம், திண்டிவனம் போன்ற வேறு மன்னர்கள் ஆண்ட பகுதி. இவங்க இங்கிருந்து அந்த பக்கம் போகணும்னா அந்த திருவண்ணாமலை வழியாகத்தான் போகணும். இது ஒரு பக்கத்து வழி. இன்னொன்று வந்து இந்த வடநாட்டுக்கு போகக்கூடிய இந்த ஆந்திர எல்லையிலிருந்து சோழ நாட்டுக்கு போகணும்னாலும் திருவண்ணாமலை வழியாக தான் போகணும். இப்போ திருப்பதி, வேலூர், போலூர் வழியாக நம்ம போகிறோமா, இந்த வழியெல்லாம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக நம்ம பயன்பட்டுக்கிட்டு இருக்கிற வழி. ஸோ வடக்கு தெற்காகவும் இப்படி மேற்கு கிழக்காகவும் ரெண்டு பக்கத்துக்கும் நடுவில் இந்த திருவண்ணாமலை இருக்குது. அதனாலேயோ என்னவோ இதுக்கு ஒரு நடுவில் நாடு அல்லது நடுநாட்டு தலமாகவும் சொல்லுவாங்க. ஸோ அந்த நடுநாட்டு தலங்கிறதுக்கு நம்ம வந்து ஜியாகிரபிக்கலாக பார்த்தோன்னா ரொம்ப கரெக்டாக அமையும். அந்த பக்கம் சோழ நாடு, இந்த பக்கம் தொண்டை நாடு, இந்த பக்கம் தகடூர் நாடு, இந்த பக்கம் இந்த மாதிரி குறுநிலங்கள் மன்னர் ஆண்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மையமாக இருக்குது. அதனால் அது நடுவில் நாடு அப்படின்னும் சொல்கிறாங்க. நடுவில் நாட்டு தலமாக தான் இன்றைக்கும் தேவாரத்தில் குறிப்பிடுறாங்க. கல்வெட்டுகளும் அப்படி தான் சொல்லுது. ஸோ இந்த நில அமைப்பு ஒரு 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 கான்செப்டு. இந்த நில அமைப்பு எங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய நகரங்களை எல்லாம் கனெக்ட் பண்ணுதோ அது எல்லாமே வணிக வழி பாதையாகவும் இருந்திருக்கும். இப்போ நமக்கே சில கல்வெட்டில் வந்து பெருவழின்னு சொல்லுவாங்க, வணிக வழியை பெருவழின்னு சொல்லுவாங்க. திருக்கோயிலூருக்கு சென்ற பெருவழிக்கு மேற்கு கல்வெட்டுலேயே சொல்லுவாங்க. இந்த மாதிரி மைசாற்று பெருவழிக்கு மேற்கு, அந்த மாதிரி பெருவழின்னு சொல்லுவாங்க. பெருவழின்னாவே அந்த இடத்துல அரசர்கள், வணிகர்கள், அந்த குதிரைகள், பயணிகள் எல்லாருமே போகக்கூடிய ஒரு வழி. ஸோ அதனோட மையமாகவும் இது அமைஞ்சிருந்தது. இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு நிலவியலில் ஒரு பாயிண்ட் என்னென்னா, திருவண்ணாமலைக்கு மேற்கே இருக்கிற அந்த பகுதி முழுக்க ஒரு மாதிரி முல்லை நிலம், ரெண்டு மலைக்கு இடைப்பட்ட பகுதி ஒரு முல்லை நிலம். திருவண்ணாமலைக்கு இப்படி கிழக்கே இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே மருத நிலம். நான் சொல்கிற சங்க காலத்து அந்த 5 பிரிவில் இந்த 2 பிரிவும் இங்கே ரொம்ப அழகாக அமைஞ்சிருந்ததுன்றதுக்கு சான்று அப்படியே நமக்கு 1000 வருஷத்துக்கு வருது. நான் சொன்ன அந்த தண்டராம்பட்டு செங்கம் பகுதியில் இருக்கிற முல்லை நிலத்தில் ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு சங்க இலக்கியமான மலைப்படுகடாம் பாடிய ஒரு இடம் இந்த ஜவ்வாது மலை, அவரோட நவிரமலை இன்னும் இப்போ ஓடுற செய்யாறுன்னும் அந்த பாடல்களில் சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்ப ஒரு அருமையான விஷயம் என்னன்னா, மலைப்படுகடாமில் சொன்ன அந்த அந்த சேயாரும் அந்த நன்னன் பற்றியும் மலைப்படுகடாம் பற்றியும் தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு கல்வெட்டுகள்லேயே அந்த அந்த வார்த்தைகள் இதே ஊரில் கிடைக்குது. செங்கம் ரிஷபேஸ்வரர் கோயில் கல்வெட்டில் மலைக்கடாம் பாட்டு உண்ட அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். 13ஆம் நூற்றாண்டில் சொல்கிறாங்க அந்த கோயிலை, மலைகடாம் பாடின இந்த ஊர் தான் இது அப்படின்னு.
13ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலை கல்வெட்டில் நல்லிசை கடாம்புனை நன்னன் வெற்பு, அந்த நல்லிசை அதாவது நன்னன் மலை இருக்கக்கூடிய கடாம் புனைந்த மலைப்படுகடாம் புனைந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற திருவண்ணாமலை அப்படின்னு இங்கே ஒரு கல்வெட்டு வருது. சேயாறு அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வெட்டு பல்லவர் காலத்திலேயே வந்து இங்கே புல்லூர் செப்பேடுன்னு ஒன்று கிடைச்சிது, நந்திவர்மன் காலத்து செப்பேடு. அதில் வந்து அந்த ஆற்றுக்கு பெயர் வந்து சேயாறு அப்படின்னு தான் இருக்கும். பிற்கால கல்வெட்டெல்லாம் செய்யாறுன்னு இருக்கும். அவர் காலத்தில் அது அந்த வழக்கு அப்படியே நிற்குது, சேயாறுன்னு சொல்கிறாங்க. ஜவ்வாது மலையில் பல இடங்களில் நவீரமலைன்ற பேர் அப்படியே இன்றைக்கும் பயன்பாட்டில் இருக்குது. அதாவது இது சொல்கிறது மலைப்படுகடாம் கிமு அல்லது கிபி 1ஆம் நூற்றாண்டு. நமக்கு கிடைக்கிற கல்வெட்டுலாம் 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த நவீரமலைன்ற பேர் இருக்குது. 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சேயாறு இருக்குது. 14 வரைக்கும் நன்னன் இருக்குது, மலைப்படுகடாம்ன்ற பேர் இருக்குது. இப்படி ஒரு சங்க இலக்கியம் பாடினதை கிட்டத்தட்ட 15 நூற்றாண்டுகள் அப்படியே மக்கள் அதை கொண்டு வந்திருக்காங்க. என்னதான் பக்தி ஆன்மீகமான செயல்கள் மக்கள் அந்த கோயிலுக்கு தானம் கொடுத்திருந்தாலும் அவங்கள மீறி அந்த செய்திகள் அதில் உள்ள வந்திருக்கு. இப்படி ஒரு செய்தி நீங்கள் காஞ்சிபுரத்தில் போய் ஒரு தொண்டைமானை பற்றி ஒரு செய்தி எடுக்க முடியுமானா கஷ்டம்தான். இல்லை நீ கிடங்குன்னு சொல்லக்கூடிய இங்கே திண்டிவனம் கோயிலில் போயிட்டு நல்லியகோடனை பற்றி ஒரு வார்த்தை இருக்குதான்னா கிடைக்கல. ஆனால் திருவண்ணாமலையிலையும் செங்கத்துலேயும் இங்கே இருக்கிற கிராமங்கள்லையும் இது ஒரு அழகான ஒரு 2000 வருட பாரம்பரியம் நமக்கு அப்படியே தொடர்ந்து கிடைக்குது. ஸோ அதுவும் இந்த பகுதிக்கான ஒரு விஷயம். நான் சொன்ன அந்த முல்லை நிலம் ஏன் சொல்கிறேன்னா, அப்போவே வந்து நன்னனை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வேல் நன்னன் அவர் பேர், நன்னன் செய் நன்னன்னு சொல்லுவாங்க, வேண்மான் நன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு வேல் நாடு அது, அல்ல அந்த நாட்டை ஆண்டவர். அவரோட பேருக்கு முன்னாடி வேல்ன்ற முன்னொட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த வேல் அப்படிங்கிற நன்னனோட ஆட்சி தொடர்ந்து இருந்தது அப்படிங்கிறது கல்வெட்டில் செங்கத்தை சுற்றி இருக்கக்கூடிய நடுகள் எல்லாம் இது வேல்நாடு, அதாவது கீழ்வேல்நாடு, மேல்வேல்நாடு அல்லது வேநாடு அப்படின்னு பராந்தக சோழன் காலத்து வரைக்கும் அரிதாரிமங்கலத்தில் பார்க்குற வரைக்கும் அந்த வேல் நாடு அப்படின்ற பேரோடவே வரும். அப்போ சங்க காலத்தில் இருந்த அந்த வேல் அல்லது குறுநில மன்னர் அல்லது வேலியரோட பகுதி வேல்நாடு. அது 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வேநாடுன்ற பேரில் இருந்தது. அது சரியாக பார்த்தோம்னா செங்கத்தில் இந்த பக்கம் மஷார், அரிதாரிமங்கலம், காஞ்சி இப்படியே ஒரு திருவண்ணாமலை வரல, அது திருவண்ணாமலைக்கு மேற்கு அப்படியே அது வளைஞ்சி அந்த தென்பெண்ணை ஆற்றோட கரையோரம் இல்லையா, கருங்காலிப்பாடி, தாழையூத்து இந்த பகுதியெல்லாம் வேல்நாடுன்ற பேரில் வெவ்வேறு பேரில் வரும். இது வந்து கீழ்வேல்நாடு கிழக்கு பக்கம், தென்வேல்நாடு கருங்காலிப்பாடி, அந்த பக்கம் நீப்பத்துறை இந்த பகுதியெலாம் வந்து மீவேல்நாடு மேற்கு பகுதி. ஸோ இப்படி அழகாக அந்த பகுதிகளை நடுகளில் அந்த கல்வெட்டுகளை சொல்லுது. இது ஒரு பக்கம் இருக்க, இதே போல் நிறைய வேலியர்கள்லாம் இருந்த பகுதி தான் இதே தண்டராம்பட்டு பகுதியில். அங்கே போனோம்னா மீகொன்றை நாடு அப்படின்னு ஒரு நாடு இருக்குது.
அதெல்லாம் வந்து அந்த நான் சொல்கிறது 5, 6, 7 நூற்றாண்டில் இருந்த நாட்டுப்பிரிவு. அந்த மீகொன்றை நாட்டில் வேலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போ தெரியும் இல்லையா, தா வேலூர்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி ரொம்ப சுலபமாக சொல்லிட்டு போவோம். அது ஒரு வேலீர் இருந்த ஊர் அல்லது வேலீர் ஆண்ட ஊர், வேல் ஊர், வேலூர்ன்ற பேர் அங்கே இருக்குது. கோவலூர் நம்ம சொல்கிறோம். இந்த தண்டராம்பட்டு பகுதி வந்து மேற்கோவலூர் நாடு. இது வந்து திருக்கோயிலூர்னு சொல்கிறோமே, திருக்கோயிலூர் இல்லை, திருக்கோவலூர். ஸோ கோவல் அப்படின்ற ஒரு மன்னன் ஆண்ட பகுதின்றதுனால கோவலூர். அதனோட மேற்கு பகுதியில் இருந்தாலும் மேற்கோவலூர் நாடு. அதுவும் மலையமான் திருமுடிக்காரியோட 2000 ஆண்டுகள் பாரம்பரியமான ஒரு ஊர். அது தனி திருக்கோயிலூர் அப்படிங்கிறது அவனோட பேரிலான ஊர். இந்த எல்லா சங்க காலத்தில் சொன்ன விஷயங்கள் எல்லாம் 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நடுகல்ல, அங்கே நடுகல்ல தான் தாங்கி இருக்கு. மற்ற கோயிலுங்களே அந்த பகுதியில் கிடையாது அதிகம். அந்த அளவுக்கு நடுகல்ல அந்த சங்க இலக்கியத்தினோட தொடர்ச்சி, அந்த நாட்டு பிரிவுகள், அந்த குறுநில மன்னர்கள், அவங்களோட அந்த வாழ்க்கை முறை, வாழ்க்கை முறைனா அதுவும் திருப்பி மீண்டும் சங்க காலத்துக்கு தான் போகணும். அவங்களோட வாழ்க்கை முறைன்றது முல்லை நிலத்துக்கான அந்த கருப்பொருள் வந்து ஆணிரை கவர்தலும் மீட்டலும், அந்த வெற்றி திணையும் கரந்தை திணையும், அந்த வெற்றி திணையும் கரந்தை திணைக்கு உருமான வாழ்வில் தான் அவங்களுக்கு தொரு மீட்டு பட்டான், தொரு இடுவித்து பட்டான், தொரு கொல்ல பட்டான் அப்படின்னு. தொருன்னா மாட்டு மந்தை. அது போய் மீட்க போகும்போது இறந்துடுறான். சில பேர் மீட்டு வந்த பிறகு இறந்துடுறான். ஸோ அதை ஒட்டியே அந்த நடுகல் செய்திகள்லாம் இருக்கும். இந்த செய்தியெல்லாம் திருவண்ணாமலைக்கு மேற்கே இருக்கிற அந்த அந்த இடத்துல மட்டும் இருக்கும். இந்த வேல்நாடு இந்த இதெல்லாம். அப்படியே திருவண்ணாமலைக்கு இந்த பக்கம் வந்துட்டோம்னா இங்கே வந்து முழுக்க முழுக்க பல்லவர் காலத்தினோட அந்த நீட்சி திருவண்ணாமலை வரைக்கும் இருக்கும். திருவண்ணாமலை தாண்டி, அதாவது அது பல்லவர் காலத்து கல்வெட்டு தான் இது. நான் சொல்கிற அந்த நடுகல் எல்லாம் பல்லவர் காலத்துது. ஆனால் அவங்களோட தலைமையை ஏற்காத ஒரு குறுநில மன்னர்கள். அது ரொம்ப புரிஞ்சுக்கணும். அங்கே எல்லாமே சிம்மவர்மன், மகேந்திரவர்மன், நந்திவர்மன் பேரெல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்க இல்லை. அது ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தோம்னா அதே நந்திவர்மன் அங்கே வந்து கல்வெட்டில் ஒரு ஆணிரை பூசலை இறந்த வீரனை சொல்கிற அதே நந்திவர்மன் கல்வெட்டு இங்கே கோயிலுக்கு தானம் கொடுத்ததா சொல்லும். அதே காலம், அதே நந்திவர்மன் அங்கே ஆணிரை பூசலில் இறந்த ஒரு கல்வெட்டாக இருக்கும். திருவண்ணாமலையும் திருவண்ணாமலைக்கு முன்னாடி இருக்கிற பகுதியில் பார்த்தோன்னா அங்கே தானம் கொடுத்ததா வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா கோயில்கள், தானங்கள், இறையிலி நிலங்கள்னு இங்கே மாற ஆரம்பிச்சிடும். இங்கே பல்லவர் காலத்து கல்வெட்டுகளும் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. சோழர் காலத்துலேயும் கிடைக்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னா திருவண்ணாமலைக்கு இந்த பக்கம் காஞ்சிபுரம் வரைக்கும் ஒரு 100 சோழர் கால கோயிலாவது எடுத்துட முடியும். திருவண்ணாமலைக்கு மேற்கே போனோம்னா 5 கோயில் கூட இருக்காது மேற்கே. அந்த முல்லை நிலத்து பகுதியில் இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் போகவே இல்லை. திருவண்ணாமலையோடு நின்று போயிடுது. புரியுது இல்லையா? நான் சொல்கிற அந்த 2 மலைப்பகுதியில் அந்த இவங்களோட இங்கே இருக்கிற அந்த பல்லவர்களோட எந்த இன்ஃப்ளூயன்ஸும் திருவண்ணாமலை தாண்டி போகலை. அந்த திருவண்ணாமலைக்கு மேற்கே இருக்கிறது தனித்துவமான ஒரு நில அமைப்பு, அவங்களுக்கான ஒரு வாழ்வியல். இந்த பக்கம் மருத நிலத்தில் பார்த்தோம்னா இங்கே எப்பவும் போல் விவசாயம், கோயில், குடி, வேளாளர்கள், கைக்கோளர்கள், இந்த மாதிரி இங்கே யார் யாரெல்லாம் இந்த பகுதி சம்புராயர்கள்னு இங்கே இருக்கிற சில குடிகள் எல்லாம் இங்கே பரவலாக இருந்திருக்காங்க. ஸோ இவங்களோட ஆட்சி பகுதியில் இங்கே கோயில் கட்டுறது, ஏரி அமைக்கிறது, அந்த ஏரிக்கு தூம்பு கொடுக்குறதுலாம் அந்த பணிகளெல்லாம் இந்த பகுதியில் நடக்குது. ஸோ திருவண்ணாமலைன்ற அந்த மையத்தை வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு விதமான ஒரு லேண்ட்ஸ்கேப் திருவண்ணாமலை அமைஞ்சிருக்குது. இதெல்லாம் இந்த ஊரோட முக்கியத்துவத்துக்கு ஒரு காரணம். ஆனால் அது நேரடியாக பார்க்குறவங்களுக்கு அது புரியாது. ரொம்ப எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பௌத்த சமண தடங்கள்லாம் செய்யாறு, வந்தவாசி, ஆரணி, போலூர்லாம் சமண கோயில் கிடைக்கும். திருவண்ணாமலை தாண்டிட்டுனா உங்களுக்கு கிருஷ்ணகிரி வரைக்கும் அப்படி ஒரு தடையுமே இருக்காது. அங்கே பௌத்தம் போகலை, சமணம் போகலை, திவ்ய பிரபந்தம் பாடின அந்த 108 கோயிலும் அந்த பகுதிக்கு போகலை. பாடல் பெற்ற தலங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த பக்கம் செய்யாறு, திருவண்ணாமலை, திருக்கோயிலூர் இப்படியே பெண்ணையாத்தங்கரையிலே இருக்கும். அதே பெண்ணையாத்தங்கரையில் தான் இந்த பக்கம் நரிப்பள்ளியிலையோ இங்கேயோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸே இருக்காது. அவங்க அந்த பக்கமே போகலை. பாடல் பெற்ற தலமே இந்த இதுலேயே கிடையாதுன்னு வச்சுங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி இது மாவட்டத்தில். ஸோ அவங்களுக்கு அந்த அந்த பகுதியே அவங்களுக்கு வந்து உள்ளே போகலை. யார் ஞான சம்பந்தரோ, திருநாவுக்கரசரோ, மாணிக்க வாசகரோ சோழ நாட்டிலேருந்து அப்படியே திருக்கோயில் வழியாக வராங்க, மீண்டும் அப்படியே போகிறாங்க வழி அவங்க இந்த முல்லை நிலத்து பகுதிக்குள்ளே அவங்க உள்ளே போகலை. அதனால் அந்த குடிகள் வந்து அப்படியே இருந்தாங்க 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும். அங்கேயும் திருவண்ணாமலை தான் மையம். ஸோ திருவண்ணாமலை மையம் அப்படிங்கிறது எப்படின்னா அந்த மாதிரி தான் பார்க்கணும். இது ஒரு லேண்ட்ஸ்கேப். இங்கே வந்து வைதிகம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த கோயில்கள், அது தொடர்பான பணிகள். அங்கே வந்து நம்மளோட தமிழரோட ஒரிஜினலான அந்த சங்க காலத்தினோட நீட்சியாக அங்கே இருக்கிற பகுதிகள்லாம் இருந்திருக்கு. அதற்கான தடயங்கள் நிறையவே இப்போ கல்வெட்டில் கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து திருவண்ணாமலைக்கான ஒரு இடம். அந்த இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்குது அப்படின்றது ஒரு முக்கியம். எப்போ சொன்ன மாதிரி எந்த இடங்கள்ல கோயில்லாம் அமைப்பாங்க அப்படின்னா அந்த வணிகப்பாதை அல்லது சந்திப்புகளில் தான் இருக்கும். எந்த ஒரு இடத்துல இன்றைக்கி ஏன் வேலூர் பெரிய ஊராக இருக்குதுன்னா அது ஒரு பெரிய சந்திப்பு. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு பாருங்கன்னா பழைய அது ஒரு 4 ரோடு தான். வேலூர் அப்படிங்கிறது ஒரு 4 ரோடு தான். அந்த மாதிரி தான் திருச்சி அப்படிங்கிறது 4 ரோடுன்றது 8 ரோடாக இருக்கலாம். இந்த ஊருங்கள்லாம் தான் இயல்பாக வரும். மதுரையும் கூடல் நகர்னு பேர். அங்கே பல ஊர்கள் வந்து கூடிய ஊர் அப்படிங்கிறதுனால கூடல் நகர். அதனால தான் இது சென்னையிலேருந்து நீங்கள் கன்னியாகுமரி போகிற இடங்கள்ல இருக்கிற முக்கிய கூடல் எல்லாமே பெருநகரங்களாக இருக்கும். அப்படி ஒரு முக்கியமான நகரம் திருவண்ணாமலைக்கு. இதுக்கு 2 விதமான காரணம் நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப ஆதி காலத்திலேருந்தே இங்கே இருக்கிற குடிகள் 2 விதமாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு திருவண்ணாமலை ஒரு மையம். இந்த திருவண்ணாமலையில் தான் மற்ற ஊருங்களுக்கு வந்து போகிறவங்களாம் இங்கே தான் பார்க்க முடியும். இப்போ தண்டராம்பட்டு தானிப்பாட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று வேணும்னாலும் அவங்க ஏதாவது பெரிய பொருள் வேணும்னா திருவண்ணாமலைக்கு தான் வரணும். சரி, இதுதான் வணிக நகரம். வணிக நகரத்தில் இருக்கிற கோயில் தொடர்ந்து எல்லாரோடைய கவனத்தையும் ஈர்க்குன்றது இயல்பு தான். அதன் வழியே இங்கே வந்து இந்த கோயில் தொடர்ந்து வளர்ந்து வந்துருது. காஞ்சிபுரம் அப்படின்றது நம்ம வணிகத்தாக சொல்ல வேண்டியதே இல்லை. நிறைய அரசர்களோட தலைநகரமே காஞ்சி தான். காஞ்சிபுரம் பல்லவருக்கு முன்னாடியே அது வந்து பௌத்த காஞ்சி, ஜைன காஞ்சி அப்படின்னு ரெண்டு பிரிவாக இருந்தது. ஸோ காஞ்சிபுரத்துக்கு வேறு மாதிரி வரலாறு. அங்கே வந்து சங்க காலத்துலேருந்தே அங்கே வந்து பௌத்த சமண மதங்கள் இருந்தது. அதில் இருந்து பிரிவுகள்லாம் ஏற்பட்டு அது மையம். இது அந்த மாதிரி எந்தவித பெரும் அரசர்களே இல்லாத ஊர் திருவண்ணாமலைக்கு. நம்ம சொல்கிற எந்த பெரிய அரசர் எல்லாம் வேலியர்கள் தான் இங்கே ஆண்டாங்க. ஸோ வேலியர்கள் பார்வையிலேருந்து தான் முதல்ல இந்த அண்ணாமலையார் வராரு. அந்த அண்ணாமலையார் நம்ம பார்க்குற மாதிரி அந்த இப்போ இருக்கிற கோயில் தான் நமக்கு மனசில் இருக்கு இல்லையா? ஞானசம்பந்தர் பாடும்போது சின்னதாக இந்த இப்போ இருக்கிற அந்த 10க்கு 10 அளவில் தான் ஒரு கோயில் இருந்திருக்கும்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அவரே மலையை தான் சிவனா பாடினதா சொல்கிறாரு. எனிவே கோயில் இருந்திருக்கலாம். பல்லவர் காலத்தில் கோயில்கள் இருந்ததுனால ஒரு சிவலிங்கமோ ஒரு நந்தியோ இருந்திருக்கும். அப்போ அந்த காட்சி பாருங்கள், பெரிய மலை, அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு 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 10 அல்லது 20 20க்கான ஒரு கோயில். அங்கே நின்று தான் அவர் பாடியிருக்கணும். அப்போ அவர் இப்போ பார்க்கும்போது தான் அந்த அருவிகளை பார்த்ததோ, ஆணிரைகள்னு சொல்கிறார் இல்லையா, நிறை அதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு. அப்போ நிறைகள்லாம் அங்கே ஆட்டு மந்தை மாட்டு மந்தைலாம் இருக்கக்கூடிய ஒரு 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 தொன்மையான சமூகமாக அந்த குடிகள் இருந்த ஒரு ஊர். அப்போ அவர் வரும்போது, அவர் வந்து போன பிறகு இயல்பிலே என்னன்னா, இந்த ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் இவங்க வந்து போன எல்லாமே பிற்காலத்தில் மன்னர்களோட கவனம் படும். அவங்க வந்து அந்த இடங்களை எல்லாமே புனிதமாக நினச்சி தொடர்ந்து அதுக்கான தான தர்மங்களை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வர ஊர் தான் அந்த திரு அப்படின்ற முன்னேற்றத்தில் வரக்கூடிய பெருவாரியான தமிழகத்து ஊர்களெல்லாம். அந்த ஊர் எல்லாமே இந்த பல ஞானசம்பந்தர் பாடின எல்லா ஊருமே புகழ்பெற்ற ஊர்களாக தான் இன்றைக்கும் இருக்கும். அதுக்கு அவர் பாடின ஒரு 100 150 வருஷத்துக்கு பிறகு உடனடியாக அது கவனத்துக்கு வந்துச்சு. அது தொடர்ந்து அந்த சைவம் வளர்ந்ததுனால எல்லாரும் வந்து அந்த பதி, இவர் பாடின அந்த பதியை தான் பிரதானமாக எடுத்து தானம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தானம் கொடுக்க ஆரம்பிக்கிறதுல சோழர்கள் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து 1000 வருஷம், 1000 2000 வருஷம் கூட சொல்லலாம். இப்போ இந்த இந்த வருஷம் வரைக்கும் கூட தொடர்ந்து தானம் வாங்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி சோழர் காலத்துலேருந்து அது வந்து தொடர்ந்து வருது.